அன்பார்ந்த பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே, தமிழ் ஆர்வலர்களே, இனிய மாலை வணக்கம். இன்றைய வாழ்க்கைச் சூழல் விரைவும் நெருக்கடியும் சார்ந்து எதையோ தொலைத்துவிட்டு தேடுகின்ற ஒரு ஓட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். நமக்கே நாம் அந்நியமாகி இருக்கின்ற ஒரு வாழ்க்கைச் சூழல். பொருளின் பின்னே ஓடி ஓடி நிம்மதி என்பதை தேடி தேடி அலைகின்ற இன்றைய சூழலுக்கு விடை என்ன, இதிலிருந்து விடுபட வழி என்ன என்பதுதான் இன்று நம் முன்னே இருக்கின்ற கேள்வி. குறிப்பாக இன்றைய மாணவ சமுதாயம் கல்வியிலிருந்து விலகி வெறும் தாம் நினைத்ததெல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டுமே இருக்கும் பொழுது அறம் பிழைத்த ஒரு வாழ்வியல் சூழல் நோக்கி சமூகம் செல்கிறதோ என்ற அச்சம் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இன்று ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தங்களுடைய அந்த கேள்வியை மாணவர்கள் முன்னே வைக்க முடியாத ஒரு நிலை நெருக்கடி சூழலிலும் இன்று இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் என்ன வழி என்றால் அறத்தின் வழியை உணர்த்துவதுதான். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றான் வள்ளுவன். அந்த வானுரையும் வாழ்க்கை என்பது என்ன? வேறொன்றுமில்லை, நாம் நமக்கு நாமே நேர்மையாக தூங்கும்போது நாம் இன்று எப்படி இருந்தோம் எனும் பொழுது ஒரு தன்னிறைவாக, நம்முடைய செயல்கள் நமக்கு பெருமிதமாக, பிறரால் குறை கூறாத தன்மையில் அமைவதாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு வாழ்க்கை நெறி என்ன என்பது தன்னை உணர்ந்து கொள்ளுதல் என்பதில் தொடங்குகிறது. நம்முடைய உடலை நாம் உணர்ந்து போற்ற வேண்டும் என்பதை உணர்ந்தாலே ஒழுக்கம் என்பது அதனுடைய செயல்பாடாக அமைந்துவிடும். நம்முடைய மனதை நெறிப்படுத்துவதன் மூலமாக ஆசைகளை சுருக்கி குறிக்கோளை வலிமைப்படுத்துவது என்பதை அது உருவாக்கிவிடும். நடத்தை என்பது சமூகத்தின் நடுவிலே நமக்கான பெருமிதமான ஒரு நிலையை உருவாக்கிவிடும். எனவே எண்ணம், சொல், செயல் இவற்றின் மூலமாக உடல், மனம், நடத்தை ஆகியவற்றை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு நாம் வழிகாட்ட வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். அதற்கான வழிகாட்டும் ஒரு அமைப்பாகத்தான் திருமூலர் ஆய்விருக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னையில் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியராக விளங்கி இன்று பல்வேறு நிலைகளில் வருகை தரு பேராசிரியராகவும் பல்வேறு நிலையில் ஆலோசகர்களாகவும் இயங்கிக் கொண்டு உலகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கின்ற முனைவர் தி மகாலட்சுமி அவர்கள் உருவாக்கிய அமைப்பு இது. இந்த திருமூலர் ஆய்வு இருக்கையும் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகமும் இணைந்த நிலையில் இப்பொழுது வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய நன்னெறி சார்ந்த ஒரு பாடத்திட்டத்தோடு வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவை பட்டய வகுப்புகளாக நடத்தப்படுகின்றன. இவை ஒரு எட்டாவது வரை படித்த படித்தவர்களிலிருந்து முனைவர் பட்டம் வரையிலான அனைவரும் படிப்பதற்கு ஏற்றவாறு இதிலே பல நிலைகளில் இந்த பட்டய வகுப்புகள் நடைபெறுகின்றன. ஆறு மாத பட்டய வகு சான்றிதழ் வகுப்பு இருக்கின்றது. இதற்கு ஒரு எட்டாவது வரை படித்திருந்தால் பரவாயில்லை. மூன்று மாதம் பாடப்பகுதியும் இருக்கின்றது. ஆனால் ஆறு மாதம்தான் சிறப்பானதாக அமையும். இந்த ஆறு மாத சான்றிதழ் வகுப்பு என்பது தேர்வு அற்றது. அதே நேரத்தில் ஆர்வத்தோடு தமிழாளர் முதற்கொண்டு ஓரளவு படித்தவர்களிலிருந்து எல்லோருமே படிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு கல் கல்லூரி கல்வி முடித்தவர்கள் என்று வரும் பொழுது அதற்கான நிலையில் பட்டய வகுப்புகள் நடைபெறுகின்றன. ஓராண்டு பட்டய வகுப்பு, ஈராண்டு பட்டய வகுப்பு என்றவாறு அமைகிறது. இதிலும் கூட இந்த ஓராண்டு பட்டய வகுப்பிலே ஒன்று முடித்தவர்களுக்கு ஈராண்டு முதுநிலை பட்டய வகுப்பு அடுத்ததாக அமைகிறது. இந்த முதுநிலை பட்டய வகுப்பையும் முடித்தவர்களுக்கு உயராய்வு பட்ட பட்டய வகுப்பு என்றும் நடைபெறுகிறது. இதிலே இந்த உயராய்வு பட்டய வகுப்புக்கு படி படிப்பதற்கு இந்த முதுநிலை பட்டயத்தை முடித்திருக்க வேண்டும் என்ற விதி இருக்கிறது. ஆனால் முனைவர் பட்டம் முடித்தவர்கள், ஆய்வு நூல்கள் வெளியிட்டவர்கள், இந்த துறையில் ஆழங்கால் போனவர்கள் என்றவாறு இருந்தால் அவர்கள் நேரடியாக படிப்பதற்கு அந்த வாய்ப்பும் இங்கே வழங்கப்படுகிறது. திருமந்திரமும் வாழ்வியலும், மகாயோகம், திருமந்திரம் திறன் மேம்பாடு, அதே போல் வள்ளலாருடைய பார்வையிலும் அந்த திறன் மேம்பாடு என்றவாறு திருக்குறளின் வாழ்வியல் என்றவாறெல்லாம் வாழ்வியல் சார்ந்த பகுதிகளை உணர்த்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. இதற்காக பாட புத்தகங்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. வகுப்புகள் நேரடியாக தேவைப்படும் இடங்களில் நேரடியாகவும் மையங்கள் வழியாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மிகச்சிறந்த முறையில் இந்த திருமூலர் ஆய்விருக்கையினுடைய இந்த திருமூலர் மற்றும் வள்ளலார் குறித்த இந்த பட்டய வகுப்புகள் பல இடங்களில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இப்பொழுது திருவண்ணாமலையிலும் இதனை சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பது எங்கள் எங்கள் பேராசிரியரான தோழியான மகாலட்சுமி அவருடைய ஆர்வமாக இருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே ஓராண்டுகளாக அந்த முயற்சி எடுத்துக்கொண்டாலும் இப்பொழுது இதனை இன்னும் விரைவுபடுத்தி சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற பார்வை இருக்கிறது. குறிப்பாக திருவண்ணாமலை என்பது இலக்கியத்துக்கான ஒரு களமாக இருக்கின்ற ஒரு சூழலில் குறிப்பாக வள்ளலார், திருமூலர், திருவாசகம், தேவாரம் என்ற இடங்களில் களமாடுகின்ற சூழலில் இதனை வாழ்க்கைக்கு வழிகாட்டும் இலக்கியமாக வழிகாட்டும் இடத்தில், இதனை கொண்டு சேர்க்கும் இடத்தில் எனக்கும் ஒரு ஆர்வம். இன்றைய மாணவ சமுதாயத்திடம் கொண்டு போய் சேர்ப்பதன் மூலம் வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்வதற்காக வழிகாட்டுவதற்கு தேவை என்ற அடிப்படையில் உங்கள் முன்னே நாங்கள் வருகின்றோம். இதற்கான மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக திருமதி கோமதி அண்ணாமலை என்பவர் இருக்கின்றார். இவர் பல்வேறு பள்ளிகளில் முதல்வராக பணியாற்றியவர். எனவே நீங்கள் உங்களுடைய மாணவ செல்வங்களில் ஆர்வமான மாணவர்கள், தேவைப்படுகின்ற மாணவர்கள் என்பதை பெற்றோர்கள் வாயிலாகவும் ஆசிரியர் வாயிலாகவும் அணுகி இதில் இணைய வைப்பதன் மூலம் இந்த இளைய சமுதாயத்தை நல்வழிப்படுத்துவதற்கு இந்த பட்டய வகுப்புகள் நிச்சயம் உதவும். அதே போல் நீங்களும் இதனை இணையும் பொழுது உங்களுக்கு கூடுதல் தகுதியாக இந்த பட்டயங்கள் இணைவதோடு நம்மை நாம் உணர்ந்து கொண்டு மேலும் நம்மை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கும் உதவும். எனவே பேராசிரியர் பெருமக்களாகிய நீங்களும் இதில் இணைய வேண்டும், இந்த வகுப்புகளில் சேர வேண்டும். அதே போல் உங்களுடைய மாணவர்களையும் இணைக்க வேண்டும். தமிழ் ஆர்வங்களிடம் ஆர்வம் ஆர்வமுள்ளவர்களை கண்டறிந்து அவர்களையும் இதில் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.